நாம் திருக்குறளில் 60வது அதிகாரமான ஊக்கமுடைமை அதிகாரத்தில் 5வது திருக்குறளை பார்க்கப் போகிறோம். அதாவது ஊக்கமுடைமை அதிகாரம் ஒரு சுய முன்னேற்ற நூலுக்கு சமமானது என்பதை நாம் அறிவோம். இதில் 595வது திருக்குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீரின் மட்டத்திற்கு ஏற்ப தாமரை மலரின் தண்டும் உயரும். நீரின் மட்டம் எவ்வளவு உயர்ந்தாலும் அந்த தண்டு உயரும். அதுபோல மக்களின் மனதில் எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உயர்வார்கள். இன்னும் தன்னை ஊக்கப்படுத்தி கொண்டால் இன்னும் மேலும் உயர்வார்கள் என்பதுதான் திருக்குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. நன்று.